அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மீனராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மீன ராசியில் பிறந்தவர்களை பொறுத்தவரை பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்குது. அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது. தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக உங்களுக்கு இருக்கு. முக்கியமான பிரமுகர்களின் அறிமுகம் ஆதாயம் தருவதாக இருக்கு. நம்முடைய சேனலில் ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களை பொறுத்தவரை வழக்குகளில் சாதகமான போக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் உங்களுக்கு முக்கியமானதாக சொல்லப்படுது. பெண்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்துல இருந்து வேறு இடத்திற்கு மாறுதல், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நன்மையே உண்டாகக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வியாபாரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு முன்பு பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு எடுப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பொதுவாக சந்திராஷ்டமம் நாட்கள் அப்படின்னு பார்த்தா 4 விடிய காலை முதல் 5-6 மணி வரை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா பூஜை அறையில் தீபம் ஏற்றி 27 முறை மந்திரங்கள் சொல்லி உங்களுக்கு தெரிந்த கடவுளை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மீனராசியில பிறந்தவர்கள் அனைத்து விஷயங்களையும் அமைதியாக அணுக வேண்டிய காலகட்டம் இது. இது தொழில தவறினால் இருப்பவர்கள் விரிவாக்க பணிகளை செய்யலாம். வியாபாரிகளின் வர்த்தகத்தை அதிகரிப்பதன் மூலம் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். உத்தியோகர்கள் பணியிடத்துல சக ஊழியர்களின் ஆதரவை நீங்க வங்கித்துறை மூலமாகவும் நீங்கள் இது பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அமைதியாக எதிர்கொள்ள வேண்டும்.
நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் சூரியன் உங்களுடைய 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. தொழிலாளர்களின் ஒத்துழைப்பால் உற்பத்தியை நீங்கள் பெருக்குவீங்க. தனியார் துறை ஊழியர்களுக்கு திறமையை நீங்கள் காட்டி தொழிலாளர்களின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி புதிய தொழிலுக்கு உத்வேகம் கொடுக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணை இடத்துல நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. சூரியன் 7ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால் தொழிலில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வீட்டில் 7ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கார். பந்தய குத்திகள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி புதிய தொழிலுக்கு உத்வேகம் தரக்கூடியதாக இருக்கு. விடாத முயற்சிகளால் வியாபாரத்தில் முதலிடத்தில் நீங்கள் பெருகுவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய வீடு கட்டி உங்களுக்கு கிரகப்பிரவேசம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சகோதரரின் திருமணத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடியதாக இருக்குது. சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையினர் சில போராட்டங்களை சந்திப்பீங்க. அரசியல்வாதிகள் அவதூறுகளை சுமக்க வேண்டிய நிலை உருவாகலாம். சனி 12ஆம் இடத்துல இருக்காரு. இரும்பு உலோகம் வியாபாரம் உங்களுக்கு அமோகமான ஒரு லாபத்தை கொடுக்கும். உணவக உலோக பொருட்கள் வியாபாரங்களில் அமோகமான லாபம் காட்டக்கூடியதாக இருக்கு. சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாள். ராகு 1ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல சலசலப்பு உண்டாகும். கேது 7ஆம் இடத்துல இருக்காரு. உடல் ஆரோக்கியத்துல அதிக அக்கறை காட்டுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக மீனராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நட்சத்திர பலன்கள் எப்படின்னு இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தங்களுடைய வாழ்க்கையில மனைவியின் மூலம் முன்னேற்றம், நல்ல ஒரு ஆலோசனை கிடைக்கும். உங்களின் திறமைகள் மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் உங்களுக்கு அமையும். இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையும். இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். உறவுகளை அனுசரித்து சென்றால் உங்களின் உதவிகள் கேட்காமல் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கல்களை இருந்து மீளலாம். வேலையில சிரத்தையும் கடின உழைப்பும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு தரும். அப்போது உங்கள் சகஜமானவர்களின் பணத்தால் நிரம்பக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அன்னையின் அன்பும் அரவணைப்பு மற்றும் உதவிகள் ஆதரவாய் இருக்கு. திருமணமாகாத பெண்களுக்கு திருமண முயற்சிகள் நல்ல ஒரு பலன்களை தரும்.
நீங்கள் நல்ல ஒரு உயர்வான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். சுற்றுலா பயணங்களின் மனதில் மகிழ்ச்சி பொங்கும். வாகனங்களில் செல்கையில் அதிக எச்சரிக்கை தேவை. உதவிகரமான புதிய ஒரு நண்பர்கள் கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு பணியாளர்களின் நட்பும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். வாகன வசதிகள் மேம்படும். தொலைதூர தூரத்திலிருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மனதில் தெய்வ பக்தி மேலிடும் கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கியம் ஏற்படும். உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் வரலாம். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. தொழிலில் ஏற்படும் இலாபம் என வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். வியாபாரிகள் எடுத்தபடி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்களில் அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வருவது இன்னும் நிறைய சிறப்புகளை உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அற்புதமான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில வேலையான அடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக இருக்கும். அரசாங்க ஊழியர்கள் நடக்க வேண்டிய நல்ல ஒரு காரியங்களை சாதனமாக செய்து முடிப்பாங்க. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். திடீரென வரக்கூடிய எருப்புகள் உங்களுக்கு அகலக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. சக மாணவர்களின் ஆலோசனைகளை நீங்கள் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பரிகாரமாக சிவாலயத்திற்கு சென்று ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.